الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. صدق الله العظيم. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அடியார்கள் என்ன தேவை வந்தாலும் அவனிடத்திலேயே முறையிட்டு பெற வேண்டும் என்பதை தன் அடியார்கள் அத்தனை பேரின் மீதும் அல்லாஹ் கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறான். எனவே எப்போது என்ன தேவைகள் வந்தாலும் முதற்கட்டமாக அவனிடத்தில் தான் முறையிட வேண்டும் என்றும் அல்லாஹ் பல இடங்களில் என் ஹதீசுகளில் நிரம்ப செய்திகள் இடம்பெற்றிருப்பதை நாம் அறிவோம். சின்ன தேவையோ பெரிய தேவையோ எதுவாக இருந்தாலும் அவனிடத்தில் மட்டும்தான் கேட்க முடியும், அவன் மட்டும்தான் கொடுக்கவும் முடியும். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் சமூகத்தில் ஒரு உரையாடலை முன்வைக்கிறார்கள் என்று ஹதீசு குறிப்புகளில் ஒரு செய்தி உண்டு. யாரெல்லாம் பெரிய விஷயத்தையெல்லாம் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நான் கூச்சப்படுறதில்லை, கேட்டுதான் ஆகணும், உன்னை தவிர வேற யாருக்கும் கொடுக்க முடியாது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கேட்பதற்கு கொஞ்சம் வெட்கப்படுகிறேன் என்ற போது அல்லாஹ் திரும்ப சொன்னானாம், ஹதீசுகளில் நூல்களில் உண்டு, சின்ன தேவையோ பெரிய தேவையோ என்னிடத்தில் மட்டும்தான் நீ கேட்க வேண்டும், என்னால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அது ஒரு குண்டூசி தேவையாக இருந்தாலும் சரியே, என்னால் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தை ஒட்டுமொத்த உம்மத்தை முகம்மதியாவிற்கு பாடம். இதையே வேறு வார்த்தைகளில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபிகளுக்கு ஒட்டுமொத்த இந்த உம்மத்திற்கு ஒரு பாட வார்த்தையாக ஒரு அழகானது ஒரு உதாரணமாய் சொன்னார்கள். உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், உப்பு தேவைப்பட்டாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், செருப்பின் வார் அறுந்து போனாலும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்றெல்லாம் ஹதீஸ்களில் நிரம்ப செய்திகள் உண்டு. நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, உப்பு என்பது ஆக அற்பமான பொருள். எல்லா மளிகை கடையிலையும் பார்க்கிறோம்ல, வெளியில வந்து அது உப்புகள் உப்பு மூட்டையெல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. உலகத்தில் எல்லா பொருளும் திருடு போகிற பொருள், அதெல்லாம் உள்ள வச்சு பேக் பண்ணுவாங்க. எல்லா மளிகை கடைகள்லையும் உப்பு வந்து வெளியில தான் வச்சிருப்போம், யாரும் திருடுறது இல்ல. திருடப்படுகின்ற ஒரு பெரிய பொருள் அல்ல உப்பு என்பது. அப்படி திருடுனாலும் ஒரு 5-10 கூட அதை தேராது. எனவே அதை வெளியில தான் போட்டு வச்சிருப்பான் இல்லையா? இப்ப இது போல உப்பு தேவை என்பது ஆக அற்பமான பொருள் அல்லவா? அப்படி தேவைப்பட்டால் கூட கடையில் போனால் ஒரு 3 ரூபாய்களுக்கு ஒரு அரை கிலோ உப்பு கிடைக்கும் என்பதாக யோசிக்காமல் முதலில் உன்னிடத்தில் அல்லாஹ்விடத்தில் கேள் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற செய்தி நம்மெல்லாம் யோசிக்க வேண்டியது. செருப்பின் வார் அறுந்து போனால் அடுத்த செருப்பை வாங்கிக் கொள்ளலாம், அல்லது தைப்பதற்கென்று ஒருவன் இருக்கிறான், போனால் ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய்களுக்கு தைத்து விடலாம் என்று யோசிக்காமல் முதல் கட்டமாக அல்லாஹ்விடத்தில் முன்னோக்க வேண்டும் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற செய்தியில இருந்து சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ முறையிட வேண்டிய முதல் வாசல் அல்லாஹ். இல்லை இது வச்சு நம்ம சாதிச்சிடலாம், அது வச்சு சாதிச்சிடலாம் என்றெல்லாம் நினைக்கும் போது அல்லாஹ் பல நேரங்களில் அலைக்கழிக்க விடுவதுண்டல்லவா? பல நேரங்களில் நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஒரு சாதாரண செருப்பு தைக்கிறதுக்கு 1 கிலோமீட்டர் அல்லாஹ் நடக்க விட்டா என்ன ஆகிறது? பல பேருக்கு அல்லாஹ் காட்டத்தானே செய்கிறான். அப்போ செய்தி என்னவென்றால், என்ன சின்னதோ பெரியதோ, அது பெரிய கஷ்டமோ சின்ன கஷ்டமோ, இருக்கிற 5 ரூபாயில் முடிகிற விஷயமாக இருந்தாலும் அல்லது 5 லட்சம் ரூபாய் செலவாகிற விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும். ஒரு பக்கம் அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும், இன்னொரு பக்கம் துஆக்கள் எந்த வகையிலெல்லாம் கேட்டால் கபூலாகும் என்று அவன் கற்றுத் தந்தானோ, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி தந்தார்களோ, அந்த வழிமுறைகளில் எல்லாம் பிரார்த்திக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு.
அப்படி துஆ செய்வதன் மூலம்தான் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற முடியும். குறிப்பாக ஹாஜிமார்கள் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்கு துஆ என்பது மிக மிக கட்டாயமான ஒன்று. எனவேதான் ஹஜ்ஜினுடைய அத்தனை அமல்களும் முழுக்க முழுக்க துஆ தான், துஆ தான். அல்லாஹுவையும் அவர்களையும் நெருக்கமாக்குவதற்கு துஆவை விட வேறொரு இணைப்பு பாலம் வேறொன்றும் இல்லை. எனவேதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பயணத்தில் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை துஆக்கள் தான். ஹஜ் என்பது வேற எதுவும் இல்லை. இங்க சுத்துறது ஓடுறது அப்படின்லாம் பாக்குறோம் இல்லையா, கல்லறிதல், எல்லா விஷயங்களுக்கும் பின்னாலும் துஆ தான். துஆக்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு தவாப் செஞ்சு முடிச்ச உடனே துஆ ஓதுவாங்க. ஜம்ஜம் தண்ணீர் குடித்து விட்டால் துஆ ஓதுவார்கள். எல்லா அமலுக்கும் பின்னாலும் துஆ. சஹி செய்து விட்டால் துஆ ஓதுவார்கள். கல்லறிந்து விட்டால் துஆ ஓதுவார்கள். எல்லா அமல்கள் முடித்த பின்னாலும் துஆ ஓதுதல், துஆ ஓதுதல். செய்தி என்னன்னா, இங்க பாவம் முழுக்க கழுகப்பட வேண்டும், அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற வேண்டும். இங்கே அல்லாஹ்வையும் அடியானையும் நெருக்கமாக்கி வைக்கும் போது இடையில் இருக்கிற அந்த இடையிலை இவர்களை தடை செய்கிற ஒரு தடைக்கல் பாவம். எனவே அல்லாஹு தாலா தவாஃபின் மூலமே முதல்ல கழுகி எடுத்துறான். ஜுல்ஃபிகார் மௌலானா என்று ஒரு பெரியவர்கள், அவர்களிடத்தில் ஒருவர் கேட்கிறார் ஒரு அழகான தகவல். அன்று பிறந்த குழந்தை மாதிரி எந்த பாவமுமே செய்யாம ஹஜ் செய்தவர் மாற்றப்படுகிறாரே எப்படி? ஒரு அழகானது ஒரு உதாரணம் சொன்னார்கள். உங்க வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கா? இருக்கு. அது என்ன வேலை செய்யும்? நீங்க அழுக்கான துணிகளை எல்லாம் எடுத்து உள்ள போட்டு சுத்தினா அது சுத்தி முடித்த பின்னால் இருக்கிற ஆடைகளில் இருக்கிற அழுக்கை எல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக உங்களுக்கு தருகிறது அல்லவா? இப்படி உடலை சுத்தப்படுத்துவதற்கென்று இருக்கிற வழிமுறையை போல இதயத்தையும் ரூஹையும் சுத்தப்படுத்துவதற்கு அல்லாஹ் வைத்திருக்கிற ஒரு வாஷிங் மிஷினை போல, அல்லாஹ் வைத்திருக்கிற இதயத்தை கழுகுவதற்கு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிற ஒரு வழிமுறை தான் தவாப். சுத்த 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 இதயம் பரிசுத்தமாகிறது. இவர்கள் சுத்தி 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 வர இறுதியாக அவர்களது ஆன்மா சுத்தமாகிறது. எனவே சுத்தமானதற்கு பின்னால் இவர்கள் கேட்கிற அத்தனை துஆவும் கபூலாகும். என்ன துஆ கேட்டாலும் கபூலாகும். எனவேதான் அந்த ஹாஜி திரும்ப வந்ததற்கு பின்னால் அவரிடத்தில் நீங்கள் துஆவை பெற வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். போகிற போது பாவி, போகிற போது எல்லா அநியாயங்களும் அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம், மன்னிக்கப்பட்டிருக்கலாம், மன்னிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் போய் முடித்து திரும்பும் போது அவர் புனிதர். அவரிடத்தில் எந்த துஆ கேட்டாலும் கபூலாகும். அல்லாஹு மகஃபிர் லில் ஹாஜ் வலிமன் இஸ்தக்பர் லஹுல் ஹாஜ். தன் வீட்டிற்கு அல்லாஹ் அந்த வந்த விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தும் முகமாக அல்லாஹ் தருகிற அன்பளிப்பு தான் மன்னிப்பு. இவர்களை மட்டுமல்ல மன்னிப்பு, இவங்க யாருக்காக துஆ செஞ்சாலும் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி அன்பளிப்பை தந்து அனுப்புகிறான். எனவே ஹாஜி ஊருக்கு வரும்போது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாலே துஆ வாங்குங்க.
அந்த ஹாஜி இருக்கிறாரு, அந்த பயணத்திலிருந்து முடிச்சு ரிட்டர்ன் வராரு பாருங்க, அப்படி ஃப்ரெஷ்ஷா ஒரு புத்துணர்ச்சியோடு அல்லாஹ்வின் பேருளையை தாங்கி வருகிறார் அல்லவா. வந்து இன்னும் இல்லத்தில் நுழைவதற்கு முன்னதாகவே நீங்கள் துஆவை வாங்குங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அளவான வார்த்தையை சொல்லி இருக்கிறார்கள். பெரியவர்கள் சொல்லுகிற மார்க்க உலமா பெருமக்கள் சொல்லுகிற செய்தி, ஒரு ஹாஜியினுடைய அந்த துஆ ஹஜ்ஜுக்கு பின்னால் ஒரு 40 நாட்கள் வரை துஆக்கள் கபூலாக வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அவர்களின் மூலமாக ஏதாவது ஒரு துஆவை பெற வேண்டும். இன்னைக்கு துஆவை பெறுதல், துஆ கேட்க சொல்லுதல் என்பதே ஒரு சடங்கு சம்பிரதாயமாக மாறி வருகிறது. கவனத்தில் கொள்ள வேண்டும். யார் மூலமாக ஏதேனும் ஒரு துஆ கிடைக்கும் என்றால், அந்த துஆக்கள் கபூலாகும் என்றால் எப்படியேனும் துஆவை பெறுவதற்காக ஏங்க வேண்டும். அந்த இடத்தில் போகிற அத்தனை பேரின் துஆக்களும் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் கபூலாகும். கபூலாகாமல் எந்த ஹாஜியும் திரும்பி வருவதே இல்லை, திரும்பி வருவதே இல்லை. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உம்ராவுக்கு போகிறேன் என்று சொன்ன போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னார்கள், லா தன்சனா யா உஹய்ய ஃபி துஆஇக. புகாரியிலே இந்த ஹதீஸ் வருகிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுவை கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னையும் நீங்க துஆவுல மறந்துடாதீங்க உமரே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அருமை நாயகம் தான் ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் துஆ செய்ய கடமைப்பட்டவர்கள். அவர்களுக்கு யாரும் ஒருவர் துஆ செய்ய வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு அவசியத்தை அல்லாஹ் வைக்கவில்லை என்பது தெரியும் அல்லவா. ஆனால் அந்த நபி உமர் நாயகத்தை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உம்ராவுக்கு போகின்ற போது உங்க துஆவுல என்னையும் சேர்த்துக்கங்க, உங்க துஆவுல என்ன மறந்துடாதீங்க, எனக்காகவும் துஆ செய்யுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள் என்றால் எவ்வளவு முக்கியத்துவமானது என்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். இப்படி ஒரு பயணியின் துஆ, ஒரு ஹாஜியின் துஆ, ஒரு தாயின் துஆ, இப்படி எல்லாம் துஆக்கள் யார் மூலமெல்லாம் கபூலாகுமோ அந்த துஆக்கள் கபூலாகிற மனிதர்களை தேடிக்கண்டறிந்து துஆவை பெற வேண்டும். நிறைய தேவைகள் நமக்கு இருக்கலாம். அந்த தேவைகளை கேட்பதற்கு நாமும் அல்லாஹ்வின் சமூகத்தில் முறையிட வேண்டும் என்பது ஒருபுறம் இருக்க, துஆக்கள் யார் மூலமெல்லாம் கபூலாகும் என்று அல்லாஹ் ரசூலால் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களிடத்திலே நேரில் போய் துஆவை பெற வேண்டும் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சந்தர்ப்பங்களில் கற்றுத் தந்ததுண்டு. உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்க வரல. பெருமானாரை பார்க்க வேண்டும் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், உங்களை பார்க்க வேண்டும் என்று ஏக்கப்படுகிறேன், கலிமாவை சொல்லி இருக்கிறேனே ஒழிய உங்களை நேரில் பார்த்து உங்களை சந்திக்க வேண்டும் என்கிற ஒரு பெரும் பாக்கியம் இதுவரை கிட்டவில்லை. காரணம், எனக்கு ஒரு வயோதிகமான தாய், அந்த வயோதிகமான தாய்க்கு நான் இல்லாமல் எந்த பணிவிடையும் செய்ய முடியாமல் அவர் தடுமாறுகிறார். எப்படியேனும் நான் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறேன், பெற்றோரின் பணிவிடையா உங்களை சந்திப்பதா? இந்த இரண்டுக்கும் மத்தியில் குழப்பம். கேட்டு ஒரு கடிதம் எழுதி அனுப்பினார் உவைசுல் கர்னி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் தாயினுடைய பணிவிடையிலேயே இருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு ஏற்ப பெருமானாரை சந்திக்கிற ஒரு பெரும் பாக்கியம் இருக்கிறது அல்லவா? அந்த பாக்கியத்தை அவர் இழந்து போகிறார், இழந்து போகிறார். தாயின் பணிவிடையிலேயே காலம் கழித்தார். ஆனால் செய்தி என்ன தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு ஒரு செய்தி சொல்லி இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நேரம் வரும், கர்ணன் ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல இருந்து ஒரு மனிதர் வருவார், அவர் பெயர் உவைஸ். புகாரி முஸ்லிமில இந்த பெயரையும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொன்னார்கள். அவருக்கு பெயர் உவைஸ். அவர் வருவார், வந்தால் அவரிடத்திலே நீங்கள் துஆவுக்காக கேளுங்கள், எங்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாபியை குறித்து சொல்லி இருக்கிற அந்த வார்த்தையில இருந்து செய்தி என்னவென்றால், தாயின் பணிவிடைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவரின் துஆ கபூலாகிறது. இன்னொரு செய்தியும் எழுதுவார்கள் சூஃபியாக்கள். பிரபலமான வரலாற்று குறிப்புகள் ஒரு செய்தி உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுனால தன்னை பார்க்க முடியவில்லை என்ற ஏக்கத்தாலும் ஒரு பக்கம் தாயின் பணிவிடைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டதன் காரணத்தினாலும் தினந்தோறும் பெருமானாரை பார்க்கிற பாக்கியத்தை உவைசுல் கர்ணி பெற்றார். தினந்தோறும் ஒவ்வொரு இரவும் பெருமானாரின் திருமுகத்தை, அந்த பூத உடலை, அதை பார்த்து ரசிக்கிற அந்த பாக்கியத்தை அவர்கள் பெற்றார்கள் என்று செய்திகளை பார்க்கிறோம். ஆக துஆக்கள் யார் மூலமெல்லாம் கபூலாகுமோ அவர்களிடத்தில் தேடி போய் அடைந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலையும் சலாஹுதீன் அய்யூபி சிலுவை போர் நடந்து கொண்டிருக்கிறது. உக்கிரமமான போர். முதல் இரண்டு போர்ல வெற்றி கிடைச்சிருச்சு. மூணாவது போர்ல தடுமாற்றம். லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். எப்படி அந்த அந்த நிகழ்ச்சியை அவர்கள் அணுகுவது என்றே தெரியாமல் குழம்பி போயிருக்கிற இஸ்லாமிய படைகள் நேராக ஒரு முடிவுக்கு வந்தார். பைத்துல் முகத்தஸுக்கு போவோம், யாரோ ஒரு நல்லடியாரிடத்தில் துஆவை பெறுவோம் என்று முடிவுக்கு வருகிறார் சலாஹுத்தீன் அய்யூபி. போனார். பைத்துல் முகத்தஸிலே போய் 2 ரக்காத் தொழுது விட்டு இரவு முழுக்க அழுகிறார். அல்லாஹு பார்த்து ஒரு அஹ்லுல்லாவை, ஒரு இறைநேசரை அனுப்பி வைக்கிறான். இவர் அழுகுவதை பார்த்து விட்டு தட்டி எழுப்பி, எழுங்கள், எதற்காக இங்கே அழ வேண்டும், என்ன காரணம் என்று கேட்க, இது போன்று இப்போது இஸ்லாமிய படைகள் முடங்கி போகிற அளவுக்கு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தைரியத்தை இழந்து வருகிறார்கள், என்ன செய்வதென்று தெரியவில்லை. மூன்றாம் சிலுவை போரின் போது கூப்பிட்டு நீங்கள் போகுங்கள், வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அனுப்பிய போது அந்த அஹ்லுல்லா, அந்த இறைநேசரின் துஆவின் பரக்கத்தால் மூன்றாம் சிலுவை போரிலும் வெற்றி பெற்றதாக ஒரு நீண்ட வரலாறு உண்டு. ஆக யாரின் மூலமெல்லாம் துஆக்கள் கபூலாகும் என்றோ அல்லாஹ் ரசூலால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களிடத்தில் தேடி கண்டறிந்து துஆவை பெற வேண்டும். குறிப்பாக தாய், பெற்றவர்கள், உறவுகள், தூரத்திலே இருக்கிற ஒரு சகோதரர், அவருக்காக செய்யப்படுகிற துஆ, அவர் செய்கிற துஆ கபூலாகும். பக்கத்துல பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க அவரு இன்னொருத்தருக்கு, இவர் அவருக்கு செய்யற துஆ விட எங்கோ இருக்கிற நபருக்கு எங்கோ இருக்கிற நபர் செய்கிற துஆ கபூலாகும். அஸ்ரஉ துஆஇ தாவத்து காயிபின் லிகாயிபின், எங்கோ இருக்கிற நபருக்கு வேறு எங்கோ இருக்கிற துஆ கபூலாகும். இங்கே இருக்கிற ஒரு ஹஜ்ஜில இருக்கிற ஒரு நபருக்காக இங்கிருந்து செய்கிற துஆ கபூலாகும். அங்கே இருப்பவர் இங்கே இருக்கிற தன் குடும்பத்துக்கு மஹல்லாவுக்கு செய்கிற துஆ கபூலாகும். தாவத்து காயிபின் லிகாயிபின், தாய் செய்கிற தன்னுடைய குழந்தைக்காக செய்கிற துஆ உடனடியாக கபூலாகும். பிறப்பிலேயே பார்வை இழந்த புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, பிறந்த அதாவது இடையில பார்வை போனா கூட திரும்ப கொண்டு வர வாய்ப்பு இருக்கு என்பது மருத்துவ உண்மை. பிறப்பிலேயே பார்வை கிடையாது. 7 வயது வரை இமாம் புகாரிக்கு பார்வை தெரியாது. ஆனால் ஒரு தாய் தன் குழந்தைக்காக செய்கிற அந்த இஹ்லாஸான துஆ ஒரு இறைநேசரின் துஆவுக்கு ஒப்பானது என்ற காரணத்தினால் செய்கிறார்கள். தொடர் முயற்சி, கடைசியாக பிள்ளைக்கு பார்வை கிடைத்தது. அந்த பார்வை தான் கடைசி வரை ஹதீஸை எழுதுவதற்கும் ஹதீஸை கோர்ப்பதற்கும் தொகுப்பதற்கும் ஒரு காரணமாய் அமைந்தது என்பதை பார்க்கிறோம். ஆக யார் துஆவையும் இவர் செஞ்சு எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு யோசிக்க முடியாது, இவர் செஞ்சு எனக்கு என்ன கிடைச்சிட போகுதுன்னு யோசிக்க முடியாது. சின்ன ஒரு நபர், ஒரு சின்ன சிறுவருடைய துஆக்கள் கூட பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு கல்வியில் கிடைத்த அந்த பெரும் ஞானத்திற்கு காரணம் என்ன என்று கேட்கப்பட்ட போதெல்லாம் இந்த செய்தியை சொல்லுவார்கள். தொழுகையில் அல்லாஹு மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலி உஸ்தாதி, அல்லாஹு மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலி உஸ்தாதி, என்னுடைய உஸ்தாதுக்கு என்னுடைய ஆசிரிய பெருந்தகையை மன்னிப்பாயாக என்ற அந்த துஆதான் என்னை இவ்வளவு தூரம் கல்வி ஞானத்தில் பெரிய ஞானியாக உருவாக்கியது என்று அவர்கள் பல முறைகள் சொல்லி இருக்கிற செய்திகளை பார்க்கிறோம். சின்ன துஆ பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். மங்கோலியர்கள் ஆரம்ப காலத்தில் சின்ன வியாபாரியா அரபுலகத்தில் அவர்கள் வசித்து வருகிறார்கள். வசித்து வந்த காலத்தில் குதிரைகளை பராமரிக்கிற ஒரு சாதாரண பணியாட்கள், அடிமட்ட ஊழியர்களாக பணியாற்றும் போது பஜார்ல அரபுலகத்தில் மெஜாரிட்டியாக இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இருக்கும் போது அவர்கள் மைனாரிட்டியான சமூகம். அவர்கள் வியாபாரிகள், கொஞ்சம் குதிரைகளை கடை அங்காங்கே பஜாரில் விற்கின்ற நபர்கள். வாங்கி சென்ற இஸ்லாமிய பெருமக்கள் பல பேர் அந்த அடித்தட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சரியான ஊதியத்தை கொடுக்காமல், வாங்கி கொண்ட குதிரைகளுக்கு முறையான கூலியை கொடுக்காமல், முறையான பணத்தை செலுத்தாமல் ஏமாற்றுகிறார்கள். உடனடியாக அந்த அடிமட்ட ஊழியர்கள் எல்லாம் இஸ்லாமிய பேரரசரிடத்திலே போய் முறையிடுகிறார்கள். எப்படியேனும் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய முறையான உரிமைகள் கிடைக்கவில்லை, தயவு கூர்ந்து வாங்கி தாருங்கள் என்று சொன்ன போது, உங்களுக்கு என்ன உரிமை, என் மண்ணின் மைந்தர்கள் என்ன செய்தாலும் அதை பொறுத்தாக வேண்டும் என்று அந்த தெனாவெட்டாக அந்த பதிலை அல்லாஹ் ஏற்கவில்லை, அல்லாஹ் விரும்பவில்லை. பதில் வந்தது. ஏமாற்றத்தோடு அடிமட்டத்தில் இருக்கிற அந்த மங்கோலியர்கள் பயந்து போய் இனியும் இந்த நாட்டில் எங்களுக்கு முறையான உரிமை கிடைக்க வாய்ப்பில்லை என்று எல்லா சொத்துக்களையும் எல்லா பொருட்களையும் இழந்த அநீதம் செய்யப்பட்டவர்களாய் மலையின் குன்றுகளில் ஏறுகிறார்கள். மலையின் குன்றுகளில் ஏறுகிறார்கள். இதுவரை இஸ்லாமை அவர்கள் தழுவவில்லை. ஏறிவிட்டு அவர்கள் கேட்கிற அந்த வார்த்தை, உண்மையில் இஸ்லாம் உண்மையாக இருந்தால், இஸ்லாமை ஏற்றிருப்பவரின் இறைவன் ஒருவன் உண்மையாக இருந்தால், நாங்கள் இப்போது அநீதம் செய்யப்பட்டிருக்கிறோம். நாங்கள் பல முறைகள் அந்த பயான்களில் பிரசங்கம் செய்வதை எங்கள் காதுகளில் கேட்டிருக்கிறோம். இத்தகி தஅவத்தல் மதுலூமி ஃபைன்ன லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாபுன். அநீதம் செய்யப்பட்டவனின் துஆவை பயந்து கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அநீதம் செய்யப்பட்டவனின் துஆவுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில எந்த திரையும் இல்லை. கேட்டால் உடனே கபூல் ஆகிறது, உடனடியாக அல்லாஹ் ஏற்கிறான் என்று பல சந்தர்ப்பங்களில் அவர்கள் பேசியிருப்பதை எங்கள் காதுகளில் கேட்டிருக்கிறோம். எனவே இஸ்லாமியர்களின் இறைவன் உண்மையாக இருந்தால் இப்போது நாங்கள் அநீதம் செய்யப்பட்டிருக்கிறோம், எங்களுடைய அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்க வேண்டும் என்று ஈமான் கொள்ளாத அந்த அநீதம் செய்யப்பட்டிருக்கிற வியாபாரிகள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்து கொண்டான். எனவே எப்படி மாறியது தெரியுமா? மங்கோலியர்களின் திரும்ப வரலாறு. அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை அல்லாஹ் தந்தான். அப்படியே நிலைமை மாறியது. ஒட்டுமொத்த அரபுலகத்திலும் அவர்கள் புகாத பூமி இல்லை, அவர்கள் வெட்டாத மனிதர்களே இல்லை. அத்தனை இஸ்லாமிய பெருமக்களின் இதயத்திலும் பயத்தை அல்லாஹ் கொடுத்தான். பயம் ரத்தத்தில் உறைந்து போனது. நினைத்த இடத்திலெல்லாம் போகுவார்கள், வெட்டி சாய்ப்பார்கள். கிட்டத்தட்ட 18 லட்சம் இஸ்லாமிய பெருமக்களை கொன்று குவித்தார்கள். ஒரே நாளில் பக்தாது மாநகரத்தில் மட்டும் 2 லட்சம் இஸ்லாமிய பெருமக்கள் வெட்டப்பட்டார்கள். ஒரு வரலாறு மிக பூர்வீகமாக ஒரு செய்தி சொல்லப்படுவதுண்டு. என்னவென்றால், ஒரு மங்கோலிய பெண்மணி பாதையிலே நடந்து போகுவார். ஒரு 10 இஸ்லாமியர்கள் அங்கே நின்று கொண்டிருப்பார்கள். நின்று கொண்டிருக்கும் போது, இன்னமுமா நீங்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறீர்கள், உங்களுக்கு இன்னும் சாவு வரவில்லையா என்று அந்த மங்கோலிய பெண்மணி அப்படியே நிற்க வேண்டும், நான் வீட்டிலே போய் வாள் எடுத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போகுவாள். போய் சொல்லிவிட்டு அவள் போகும்போது ஒரு மரத்தின் கிளையில 10 பேரையும் அப்படியே படுக்க வைத்து விட்டு வீட்டிலே போய் வாள் எடுத்து வருகிறேன் என்று போகுவாள். போய்விட்டு திரும்ப வரும் வரை 10 பேரும் தலையை கூட தூக்கி இருக்க மாட்டாங்க. 10 பேரின் தலையையும் அவள் வெட்டுவாள். அத்தனை பேரின் இதயத்திலேயும் அல்லாஹ் பயத்தை போட்டான். யாரும் எங்கும் அசையாமல் நிறைய இஸ்லாமிய ரத்தங்கள் அங்கே ஓடியது. இங்கே செய்தி என்னவென்றால், அநீதம் செய்யப்பட்டவனின் துஆவை பயந்து கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிமின் விஷயத்தில் சொல்லவில்லை, பொதுவாக. ஆக அநீதம் செய்யப்பட்டவன் அந்த துஆ கபூலாகிறது. அப்படியே ஒரு பெரிய ஒரு பூதாகரமாக எல்லா இஸ்லாமிய பேரரசர்களும் பயந்து போயிருக்கும் போது அல்லாஹ் ஒரு பெரும் மாற்றத்தை தந்தான். திரும்பவும் திரும்பவும் சங்கிஸ்கான், ஹலாகு கான் போன்ற பெரும் பெரும் படை உலகம் முழுக்க பரவி வந்த போது ஆப்கானிஸ்தான் நகரத்தின் ஒரு மரத்தின் அடியில இருந்து கொண்டிருக்கிற ஒரு பெருந்தகை கொஞ்சம் தெனாவட்டாக, கொஞ்சம் பெருமையோடு, ஆணவச்சருக்கோடு அந்த ஹலாகு கானின் இளவரசன் கேட்கிறான், நான் என்னுடைய நாய் சிறந்ததா அல்லது நீங்கள் சிறந்தவரா என்று ஒரு பெருந்தகை, ஒரு இறைநேசர் ஜமாலுத்தீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி முன்னால் கேட்கிறார். கேட்டபோது யாருக்கு தெரியும், நாயை விட நானும் சிறந்தவனாக இருக்கலாம், என்னை விட நாய் சிறந்தவனாக இருக்கலாம். இந்த வார்த்தையை சொன்ன போது பயப்படுகிறான். என்ன வித்தியாசமான, கொஞ்சம் கூட எனக்கு எந்த அச்சப்படாமல் வார்த்தை வருகிறது என்று பயந்து கேட்டபோது சொன்னார், கலிமாவோட மூத்தா போனா நான் தான் நாயோட சிறந்தாளு, கலிமா இல்லாமல் நான் மூத்தா போனா என்ன விட நாய் தான் சிறந்தது. இந்த வார்த்தை கலிமாவை பற்றிய விளக்கங்களை புரிந்து கொள்ள முயற்சித்தை செய்தான். இறுதியாக இஸ்லாமை ஏற்றான். அந்த இஸ்லாமை ஏற்ற இளவரசரின் வழித்தோன்றல் தான் முகலாயர்கள். இந்தியாவில் 800 வருடமாக இஸ்லாமிய பேரரசர்கள் அந்த ஒரே இறைநேசரின் துஆவால் இஸ்லாமிய பேரரசு இந்தியாவில் நிறைந்து வாழ்ந்ததை பார்க்கிறோம். ஆக யாரின் துஆ எந்த சந்தர்ப்பத்தில் எப்படி துஆக்கள் கபூலாகும், அதன் மூலம் நம் வாழ்க்கையில் ஒரு பெரிய செழிப்பு வரலாம், மறுமலர்ச்சி வரலாம் என்பதையெல்லாம் உறுதி செய்ய முடியாது. எனவேதான் பல்வேறு பெரியவர்கள், சஹாபிகள், தாபீன்கள் துஆக்கள் கபூலாகிற இடத்தையெல்லாம் தேடி கண்டறிந்து போனார்கள். துஆக்கள் கபூலாகிற மனிதர்களிடத்திலெல்லாம் தேடி கண்டறிந்து துஆவை பெற்றார்கள். இமாமுல் ஆதம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வாழ்க்கை குறிப்பு குறித்து அவர்களை ஹதீஸின் ஓர குறிப்பில் ஒரு செய்தி எழுதியிருக்கிறார்கள். என்னவென்றால், ஒரு நேரம் கடலோர பகுதியின் ஓரத்தில் சென்று கொண்டிருக்கிறார் இமாம் அபூ தாவூத். சுனன் அபூ தாவூத் என்கிற புகாரி முஸ்லிமுக்கு அடுத்தபடியான ஒரு பெரிய ஹதீஸ் நூலை தொகுத்து தந்த மாமேதை அபூ தாவூத் கடலோர பகுதியில் நடந்து போகிறார். நங்கூரம் பாய்ச்சப்பட்டிருக்கிற ஒரு கப்பல், அந்த கப்பலில் இருந்து ஒருவர் யாரோ ஒருவர் தும்முகிறார். தும்மிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார். சரியத்தின் சட்டம் நமக்கு தெரியும். தும்மனா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றது சுன்னத்து, தும்மனா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றது சுன்னத்து. அத காதுல யார் கேட்கிறாரோ அவர் யர்ஹமுக்கல்லான்னு சொல்றது வாஜிப். தும்மனா அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவது சுன்னத். அதை யார் காதில் கேட்கிறாரோ அவர் யர்ஹமுக்கல்லா என்று திரும்ப பதில் சொல்றது வாஜிப். இது சரியத்தின் சட்டம். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ற சப்தம் காதிலே விழுகிறது. யர்ஹமுக்கல்லா பக்கத்தில் இருந்தா தானே சொல்ல முடியும். கப்பலிலே அவர் அமர்ந்திருக்கிறார். நங்கூரம் எடுக்கப்பட்டு புறப்பட தயாராக இருக்கிற கப்பல். ஆனால் யர்ஹமுக்கல்லா சொல்ல வேண்டுமே என்று ஆவல். பக்கத்தில் இருக்கிற ஒரு தோணி ஓட்டி கொண்டிருக்கிற படகோட்டி இடத்திலே அவர் அனுமதி கேட்கிறார். நான் அந்த கப்பல் பக்கத்துல வரைக்கும் போய் நான் மேல ஏறி எர்ஹமுக்கல்லான்னு கதவை திறந்து சொல்லுவேன், கீழே இறங்கி எனக்கு கடலோர இந்த கரையில வந்து விட்டுறணும். அதுக்கு எத்தனை ரூபாய்?
பல ரூபாய்களை பேசுகிறான். என் கையில் இருப்பது 3 திருகம் தான். இன்னைக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் என்னுடைய உணவு தேவைக்காக வைத்திருக்கிற 3 ரூபாய் 3 திருகம் மட்டும்தான் இருக்கிறது. தயவுகூர்ந்து இதை வாங்கி கொண்டு என்னை அனுமதிக்க வேண்டும். ஏற்றுக்கொண்டார் படகோட்டி. ஏறி அமர்ந்தார். நேராக துடுப்பை செலுத்தினார். ஏறினார். கதவை திறந்தார். எருகமுக்கல்லா என்று சொல்லிவிட்டு கீழே இறங்கி வந்தார். கீழே வந்து படகில அமர்ந்தார். கரையோரத்திலே வந்து அமர்ந்து கரையோரத்திலே வந்து சேர்ந்தார். ஜோப்பில இருக்கிற 3 திருகமும் காலி. அன்றைக்கு இரவு வரை பட்டினிதான், உணவு தேவைக்கு ஒன்றும் இல்லை. பக்கத்திலே இருந்த நண்பர்கள் எல்லாம் பல பேர் பேசினார்கள். அட, ஒரு எருகமுக்கல்லா சொல்றதுக்காண்டி ஒரு நாள் சாப்பாட்டை யாராவது கெடுப்பாங்களா, என்ன ஏமாளியா இருக்கிற என்று நண்பர்கள் பேசிய போதெல்லாம் ஒரு வார்த்தை திரும்ப சொன்னார். எருகமுக்கல்லா என்று அவரை பார்த்து சொன்னால் திரும்ப அவர் திரும்ப என்ன சொல்லணும்? சரியத்தில சட்டம் ஹதீஸில வருகிறது, யஹ்தீக்குமுல்லா என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் உனக்கு ரஹமத் செய்வானாக என்று எர்ஹமுக்கல்லான்னு சொன்னா அந்த தும்மிய நபர் திரும்ப இவருக்கு துஆ செய்யணும். யஹ்தீக்குமுல்லா, அல்லாஹ் உனக்கு நேர்வழி தருவானாக, வயுஸ்லிஹு பாலக்கும், உன் நிலையை எல்லாம் சீர்படுத்துவானாக என்று அவர் திரும்ப துஆ செய்யணும். அந்த அடிப்படையில் இமாம் அபூதாவூத் சொன்ன வார்த்தை அப்படித்தான். எர்ஹமுக்கெல்லாம் நான் சொல்லிட்டேன், அவர் திரும்ப யஹ்தீக்குமுல்லா, அல்லாஹ் உனக்கு நேர்வழி தருவானாக துஆ செய்வாரா இல்லையா? அந்த துஆ கபூலாகிவிட்டால் எனக்கு நேர்வழி கிடைத்து விடுமே, என் நிலையெல்லாம் சரியாகி விடுமே. சலாசு தாவாத்தின் முஸ்தஜாபாத்தின், 3 பேரின் துஆக்கள் கபூலாகும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அதில் ஒருவர் பயணியின் துஆ, ஒருவர் பிரயாணம் செய்யுகிற நபர், அந்த பிரயாணி செய்கிற துஆ கபூலாகும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கும் போது அவர் யஹ்தீக்குமுல்லா என்று என்னை பார்த்து சொல்லி இருந்தால், சொன்னால் அந்த மூலமாக எனக்கு நேர்வழி கிடைத்து விடும் அல்லவா, அதற்காக எத்தனை கோடிகளை செலவு செய்தாலும் அது குற்றம் அல்லவா என்று சொல்லிவிட்டு இரவு படுக்கச் செல்கிறார். இரவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே காணுகிறார். ஃபக்கத் இஷ்தரைத்தல் ஜன்னத பி ஸலாசதி தராஹிம், 3 திருகத்தை கொடுத்து சொர்க்கத்தை விலைக்கு வாங்கிட்டியப்பா என்று பதில் வருகிறது பெருமானாரின் புறத்திலே இருந்து. சொன்னது எரகமு கல்லாதான். ஒரு பெருசா பெரிய அமல் செய்தார்னா இல்ல, எரகமு கல்லான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அதுக்காக அன்றைய ஒரு நாள் தேவைக்காக வைத்திருந்த பணத்தை செலவு செய்து விட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே கூறுகிறார்கள், ஒரு 3 திருகத்தை செலவு பண்ணி ஒரு சொர்க்கத்தை விலைக்கு வாங்கி விட்டையா என்று சொன்ன போது அதை விட பேரானந்தம் எது எப்படி இருக்க முடியும்? அதை ஹதீஸினுடைய முன்னுரையிலேயே அபூதாவூத் குறிப்பிடுகிறார். தான் எழுதி வைத்திருக்கிற ஆயிரக்கணக்கான ஹதீஸினுடைய முன்னுரையிலேயே இப்படி பல பேரிடத்தில் நான் பெற்ற துஆதான் என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கியது என்ற தகவலிலே இருந்து யார் மூலமெல்லாம் துஆ கபூலாகும் என்றெல்லாம் உறுதி செய்ய முடியாது என்பதால் எப்படியேனும் துஆக்கள் கபூலாகிற இடத்திலெல்லாம் கேட்க வேண்டும். துஆக்கள் கபூலாகிற மனிதர்களை தேடிக் கண்டறிந்து துஆவை பெற வேண்டும். அப்படி பெற்றவர்கள் தான் நிறைய பெரியவர்கள். 17 முறைகள் வெற்றிக்காக வேண்டி சோமநாதர் ஆலயத்தை நோக்கி படையெடுத்து தோல்வியோடு திரும்பிய கஜினி முகமது பற்றிய செய்தி நமக்கு தெரியும் அல்லவா? தன்னுடைய அந்த ஷேக்கிடத்தில் அவர் தன்னுடைய இறைநேசரிடத்திலே போய் துஆவை பெற்றுக் கொண்டு வந்த போது ஒரு பெரும் வெற்றியை 18வது முறை பெற்றதாகத்தானே வரலாறு படிக்கிறோம், வரலாற்று நூல்கள் படிக்கிறோம். ஆக யாரேனும் ஒருவர் வழியே துஆக்கள் கபூல் ஆகலாம். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக ஹாஜிமார்கள் விஷயத்தில் அல்லாஹும் மக்ஃபிர் ஹாஜ் வலிமன் இஸ்தக்ஃபர் லஹுல் ஹாஜ், ஹாஜியை அல்லாஹ் மன்னிப்பானாக, யா அல்லாஹ் மன்னிப்பாயாக சொல்லிவிட்டு அவர் யாருக்கெல்லாம் கேட்கிறாரோ அவரையும் சேர்த்து மன்னிப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். பயணியின் துஆ, ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு செய்கிற துஆ, ஒரு தாய் தன் பிள்ளைக்கு செய்கிற துஆ, ஒரு ஹாஜி பொதுவான மக்களுக்கு செய்கிற துஆ, இதுவெல்லாம் கபூல் ஆகுவதற்கு ஒரு பெரிய பாக்கியம் நிறைந்தவை. எனவே சடங்கு சம்பிரதாயத்துக்காக துஆ செய்யுங்க, துஆ செய்யுங்க. என்ன துஆ செய்யணும்? துஆ என்ன? இதெல்லாம் பழக்கத்துல வந்துருச்சு. துஆ செய்யுங்க, துஆவுல மறந்துடாதீங்க. ஒரு பழக்க தோஷத்தில் நிறைய பேசுகிறோம். உண்மையில் தேடலாக உள்ளம் உருகி தேடலை பெற்று துஆவை தேடி பெறுகின்ற அந்த பழக்கம் இன்றைக்கு ஒளிந்து வருகிறது. துஆ செய்யுங்கன்னு சொல்றதை இன்னைக்கு ஒளிஞ்சு வருது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். துஆக்கள் தேவை உள்ளவர்கள் நாம். யார் மூலம் எந்த துஆ கபூலாகும் என்றெல்லாம் உறுதி செய்ய முடியாது என்பதால் கிடைக்கப்பெறுகிற துஆவை யார் மூலமும் கூட அல்லாஹ் கபூல் செய்யலாம். சிறுவர் மூலமோ, ஒரு நோயாளியின் மூலமோ, அல்லது இவரெல்லாம் என்ன செய்ய முடியும் என்பதால் மூலம் கூட பல சந்தர்ப்பங்களில் கபூல் ஆகலாம் என்பதால் தேடி பெற வேண்டிய கடமைப்பட்டவர்கள் நாம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதற்கான வாய்ப்புகளை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. துஆக்கள் கபூலாகிற நன்மக்களாக, துஆக்கள் கபூலாகிற நன்மக்களிடத்தில் துஆவை பெற்ற நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.